நந்தினியை கூட்டிகிட்டு போயிட்டு கடைசியில் இந்த மாதவியை அடிக்க வைக்கிறாங்க நம்ம சூர்யா. நம்ம சூர்யாவுக்கு சரியான கோவம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த சைனிங் அத்தாரிட்டியை மாற்றணும் அப்படின்றதுக்காக இவ்வளோ பெரிய பிளானை பண்ணி நம்ம நந்தினியோட கையை உடைக்கணும்னு பிளான் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல பிளானை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு கடைசியில் பயங்கரமாக கோவத்தில் இருந்தது மட்டும் இல்லாமல் இப்போது நந்தினிக்கே எல்லாத்தையுமே சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதாவது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, இது எல்லாத்துக்குமே காரணம் மாதவி தான் தெரிஞ்சால் நீ என்ன பண்ணுவ நந்தினி அப்படின்ற மாதிரி சொல்லி கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் இருந்தாலும் அடிக்கிறதெல்லாம் அவங்களோட லிஸ்ட்லேயே கிடையாது. இப்போது ஷார்ப்பை வச்சு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற உண்மை எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் இப்போது நம்ம சூர்யா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதவி அடிக்க போகிறது கிடையாது. ஆனால் நந்தினி தான் அடிக்க போகிறாங்க. நந்தினி மாதவி வந்து பார்த்தீங்கன்னா நீ அடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே நந்தினி வந்து இல்லை சார் வேணாம் சார் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஆனால் கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா நந்தினியை பல்லார்னு ஒரு அறை விட்டு எதுக்காக இப்படிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.